ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதத்தை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அடுத்த பகுதியை இன்றைய தினத்திலிருந்து மீண்டும் சிந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் நம்முடைய யூடியூப் சேனல் எட்டாயிரம் சப்ஸ்கிரிப்ஷன்ஸை நெருங்கி அடுத்தபடியாக தாண்டி போயிட்டுருக்கு. சப்ஸ்கிரிப்ஷன் செய்திருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். என்னால் முடிஞ்ச சத்து விஷயங்களை மேலும் உங்களுக்கு, ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் செய்யும்போது அது அடியனுக்கு ஒரு நல்ல ஆர்வத்தை கொடுக்கிறது. நானுமே நடுவில் கொஞ்சம் அதிக வேலைப்பளு காரணமாக சரியாக பதிவு போட முடியல. இருந்தாலும் இத்தனை அன்பர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் செய்கிற போது அவங்களுக்கு நல்ல விஷயங்களை, சத்து விஷயங்களை தர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. அதனால் முடிஞ்ச அளவு எந்த தங்கு தடையும் இல்லாமல் நல்ல சத்து விஷயங்களை மேலும் அம்பிகையுடைய அனுகிரகத்தோடு நாம் சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு சப்ஸ்கிரிப்ஷன் செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு பதிவுக்கு போகலாம். மகிஷாசுரனை அம்பாள் சம்ஹாரம் செய்கிறாள். அம்பிகையை தேவர்களெல்லாம் ஸ்தோத்திரங்களினாலே ஆராதனை செய்கிறார்கள். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வியாச மகரிஷியே தயை புரிந்து அதி அற்புதமான தேவியுடைய சரிதங்களை மேலும் எங்களுக்கு சொல்ல வேண்டும். மகிஷாசுரனை கொன்ற பிறகு மகிஷாசுர மர்தினியான தேவி மறைந்து போனாள் அப்படின்னு சொன்னீங்களே, அவள் எங்கு மறைந்து போனாள்? போனது ஸ்வர்க்கத்துக்கா, வைகுண்டத்துக்கா, கைலாசத்துக்கா, இமயமலைக்கா அல்லது யமலோகத்துக்கா? அதை சொல்லுங்கள் அப்படின்னு வேண்டுகிறார். வியாசர் சொல்றார், ஜனமேஜயனே, ஸ்வர்க்கம், வைகுண்டம், யமலோகம் முதலான இடங்களை ஜீவாத்மாக்கள் அடைவரை அன்றி பரமாத்ம ஸ்வரூபிணியான பராசக்தியானவளா போய் அங்க போய் அடைவாள் இல்லவே இல்லை. திருப்பாற்கடலுடைய நடுவிலே மணித்வீபம் ஒன்று இருக்கிறதென்றும் அந்த இடம் தேவிக்கு மனோரம்யமான லீலாஸ்தானம்னும் அங்க சக்தி தேவி பலவிதமான உருவங்களோடு விருப்பம் போல் வசிப்பாள் அப்படின்னும், பிரம்மா விஷ்ணு ருத்ரர் முதலியோர் அங்கு பெண் ரூபத்தோடு வந்து பிறகு தேவியுடைய அருளினாலே மீண்டும் ஆண் உருவத்தை எடுத்து படைத்தல், காத்தல், அழித்தல் எனும் முத்தொழில்களை செய்யலானார்கள் அப்படின்னு ஏற்கனவே உனக்கு சொல்லி இருக்கிறேன் அல்லவா? தேவர்கள் துதி செய்த பிறகு மகிஷாசுர மர்தினியான தேவி அந்த இடத்துக்குத்தான் மறைந்து போனாள் அப்படின்னு சொல்றார். நாமும் ஏற்கனவே சிந்தித்தோம் இல்லையா? அதே இடத்துலதான் அம்பாள் மறுபடியும் போனா. தேவி மறைந்த பிறகு சூரிய வம்சத்தைச் சேர்ந்த அயோத்தி மன்னனான சத்ருக்கணன் எனும் மகாவீரனை மகிஷாசுரனுடைய சிம்மாசனத்திலே தேவர்கள் ஏற்றி வைத்து மணிமகுடம் சூட்டி உலகால செய்து விட்டு தத்தமது இடங்களுக்கு போனார்கள் அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன நடந்தது அப்படிங்கிறத கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு சும்ப நிசும்பர்கள் அப்படிங்கிற அசுரர்கள் உருவாகிறார்கள். இந்த ரெண்டு அசுரர்கள் என்ன பண்ணாங்க? ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிகள், இருவருமே அகம்பாவிகள், துன்மார்க்க முரடர்களாக இருக்கிறார்கள். அவர்களால் ஏற்பட்ட ஒரு அதர்ம செயல்களை எல்லாம் அம்பாள் எப்படி அவர்களை அழித்தாள்ங்கிற சரித்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். இவங்க ரெண்டு பேருமே பாதாள லோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்தவர்கள். அவர்கள் ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, புஷ்கர கஷேத்திரத்திலே பிரம்மதேவரை நோக்கி பதினாயிரம் ஆண்டு காலம் அன்னம் ஆகாரமின்றி கடும் தவம் செய்கிறார்கள். அவர்களுடைய தவத்தை மெச்சிய பிரம்மதேவர் என்ன பண்றார், மகிழ்ந்து அன்னவாகனத்துல வந்து அவர்களுக்கு காட்சி கொடுத்து, உங்களுடைய அரும்பெரும் தவத்தை கண்டு அகம் மகிழ்ந்தேன், உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் அப்படின்னு சொல்றார். உடனே அசுரர்கள் ரெண்டு பேரும் ஆலோசிச்சுட்டு சொல்றாங்க, சிருஷ்டிகர்த்தாவே, நீங்கள் கூறுவது உண்மைதான். எங்களுக்கு தேவர்களாலோ மனிதர்களாலோ மிருகங்களாலோ பறவைகள் முதலானவற்றாலோ மரணம் வரக்கூடாது. எங்களுக்கு மரணம்னு அப்படி ஒன்று வர்றதா இருந்தா எங்களுக்கு பெண்களை தவிர வேறு எவராலுமே எங்களுக்கு மரணமே வரக்கூடாது. எங்களோடு போராடி எங்களை கொல்லக்கூடிய பெண் யார்தான் இருப்பாள்? பெண்களை கண்டு எங்களுக்கு மரண பயமே உண்டாகாது. அப்படியே எங்களுக்கு ஒரு பெண்களால மரண பயம் மரணமோ உண்டானாலும் உண்டாகட்டுமே, அதனால எங்களுக்கு ஒன்றும் குறை ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மரும் அவர்கள் வேண்டியவாறே வரம் கொடுத்து விட்டு தன்னுடைய பிரம்மலோகத்திற்கு போயிடுறார். வழக்கம் போல வரம் வாங்கினா என்ன பண்ணுவாங்களோ அதே தான். சும்பனும் நிசும்பனும் தங்களுடைய இருப்பிடம் சென்று பிருகுமுனிவரை வரவழைத்து அவரையே புரோகிதராக வைத்துக்கொண்டு நன்னலார் பார்த்து நல்ல ஓரையிலே அசுரராஜ்ய பட்டாபிஷேகம் செய்து கொண்டு அரியணையிலே அமர்ந்து ஆட்சி புரிகிறார்கள். அசுரர்கள் எல்லோரும் தேவர்களை அடக்கியாள போகும் காலம் வந்துவிட்டது அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட கூட்டம் கூட்டமா சும்ப நிசும்பர்கள் கிட்ட வந்து எல்லாரும் சேர்ந்து கொள்ளுகிறார்கள். ரக்தபீஜன், தாம்பரன், இப் அவன் என்ன பண்றான், ரெண்டு அக்ரோணி சேனைகளோட வந்து இவர்கள் கூட சேர்ந்துக்கிறான். இப்படி எல்லாரும் சேர்ந்து விட்டு அசுரர்களை என்ன பண்றாங்க, அசுரர்களுடைய தேவலோகத்திலிருந்து அவர்களை விரட்டி அடித்து விடுகிறார்கள். அங்கிருந்து போன தேவர்கள் ஓராயிரம் ஆண்டுகள் கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். அங்கிருந்து போன தேவர்கள்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு மேல தேவலோகத்தை விட்டே போயிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம பெரும் துயரமடைந்த இந்திராதி தேவர்கள் எல்லாம் தங்கள் தேவகுருவாகன பிரகஸ்பதி இடத்துல போய் கேட்கறாங்க தன்னுடைய குறைகளை எல்லாம் சொல்லி, குருவே, எங்கள் துயரங்கள் நீக்குவதற்கும் பகைவர்களான அசுரர்களை அழிப்பதற்கும் மீண்டும் நாங்கள் சொர்க்கபோகம் அனுபவிப்பதற்கும் நாங்கள் என்ன யாகங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அவர் சொல்றார், அப்பா, முன்பொரு சமயம் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மகிஷாசுரனை கொன்றது எந்த தெய்வமோ அந்த சக்தி தேவி காலாதீதமான தெய்வம். அந்த சக்தி தெய்வமே உங்களுக்கு எப்போது துன்பம் ஏற்படுகிறதோ அப்போது தன்னை துதித்தால் உங்களுக்கு ஆதரவு தந்து ஆபத்திலிருந்து காத்தருள்வதாக கூறியிருக்கிறாள். அப்ப உங்களுக்கும் துக்கம் நிவர்த்தி ஆகிய வேண்டிய காலம் வந்திருக்கிறது. இப்போதே நீங்கள் அனைவரும் இமயமலைக்கு சென்று பக்தியோடு அந்த தேவியை மீண்டும் ஆராதனை செய்யுங்கள் அப்படின்னு சொல்றார்.
தேவர்கள் இமயமலை சாரலுக்கு சென்று மகாதேவியை தியானித்து பீஜா மந்திரத்தை பக்தியோடு ஜபித்து விட்டு பிறகு அம்பாளை ரொம்ப அற்புதமாக தோத்திரமெல்லாம் செய்கிறார்கள். மகாதேவி அவர்களுடைய வேண்டுதலுக்கு இறங்கி இளமையான திருமேனியோடும் மனோரம்யமான பீதாம்பர ஆடைகளோடும் நவரத்ன ஆபரணங்களோடும் சுகந்த மணமலர் மாலைகளையெல்லாம் அணிந்தவளாக சர்வ லட்சணங்களோடு அற்புதமான சுரூபத்தோடு காட்சி கொடுக்கிறாளாம் அம்பாள். அதோட தன்னுடைய கம்பீரமான குயிலினும் இனிய குரல்ல சொல்றா, தேவர்களே, உங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்கள் என்ன, எதற்காக என்னை வேண்டினீர்கள் அப்படின்னு கேட்கிறாள் தாயார். ஒன்றும் தெரியாத மாதிரி அம்பாள் கேட்கிறா. உடனே அவர்கள் எல்லாம் சொல்றாங்க, தேவி, எங்களுக்கு உன்னை தவிர வேறு கதி இல்லை அம்மா. உன்னிடம் பக்தியுள்ள எங்களை துக்கமில்லாமல் வைக்க வேண்டும் அல்லவோ தாயே. நாங்கள் மட்டும் இந்த சும்ப அசுரர்களால துக்கப்படவில்லை தாயே. சகல ஜீவராசிகளும் சகல உலகங்களும் துன்புறுத்துதலுக்கு ஆளாகி கொண்டிருக்கின்றன. அதனால் பிரபஞ்சம் அனைத்தையும் படைத்த நீயே அவற்றை காக்கவும் வேண்டுமல்லவா? படைத்த நீயே காவாது இருந்தால் வேறு யார்தான் அம்மா காப்பாற்ற முடியும்? தாயே, நீயே காப்பாற்றுவாயாக. உன் பாதங்களில் சரணம் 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 அப்படின்னு சொல்லுகிறார்கள். தேவர்களுடைய தோத்திரம் செய்த உடனே தேவி என்ன பண்றா, தன்னுடைய தேகத்திலே இருந்து ஒரு சக்தியை தோற்றுவிக்கிறாள். அந்த சக்தி பராசக்தியுடைய சரீரத்திலிருந்து தோன்றியதனாலே கௌசிகை அப்படிங்கிற கருமை நிறத்தோடு மகா கோர ஸ்வரூபமாக இருந்ததால் பத்ரகாளி அப்படின்னும், அசுரர்களுக்கு மகா பயத்தை விளைவிக்கின்றவள் அப்படிங்கிறதுனால காலராத்திரி அப்படின்னும் பெயர் பெற்றாள். இவ்விதமாக துஷ்டர்களை அழிப்பவதற்காகவே இந்த காளிகாதேவியை உண்டாக்கிய மகாதேவியானவள் தேவர்களை நோக்கி சொல்ற, அமரர்களே அஞ்சற்க, நான் உங்கள் பகைவர்களாகிய சும்ப நிசும்பர்களை கொன்று விடுகிறேன், துஷ்டர்களை அழித்து இஷ்டர்களான உங்களை காப்பாற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு காளிகா தேவியையும் தன் பக்கத்தில் வைத்துக்கொண்டு சிம்ம வாகனத்திலே விரைந்து சென்று சும்ப நிசும்பர்களுடைய ராஜ்யத்துடைய தலைநகரை அடைகிறாள். அங்கு அழகான பூங்காவனத்திலே அவள் இருந்து சகல சராச்சரங்களும் மோகிக்கும் வண்ணம் அதிமதுரமான கானம் ஒன்றை இசைத்து பாடுறா அம்பாள். அம்பாள் பாடுறதை கேட்டதும் மிருகங்களும் பறவைகளும் அதிலே அப்படியே கவர்ச்சியுற்று மயங்கி லயிக்கிறது. அப்போ சும்பனுடைய சேவகர்களான சண்டன் முண்டன் அப்படிங்கிற அசுரர்கள் அந்த வழியா போயிட்டு தேவியுடைய கானத்தை கேட்டு அதன் இசையினாலே கவர்ந்து இழுக்கப்பட்டு அவள் இருக்குமிடம் சென்று தேவியை பார்க்கிறார்கள். உடனே அவர்கள் மிகவும் வியந்து தங்கள் ராஜனான சும்பாசுரனிடத்துல போய் ஓடி போய் சொல்றாங்க, அரசே, நம்முடைய நந்தவனத்திலே அழகான பெண் ஒருத்தி இளமையானவளாகவும் ரூபவதியாகவும் சிம்ம வாகனத்திலே அமர்ந்து கொண்டு ரொம்ப அழகான இனிமையான பாடலை பாடிக்கொண்டிருக்கிறாள். அவளை போன்ற அழகி இந்த மூ உலகத்திலுமே இருக்க முடியாது. அவளை போன்ற கட்டழகியை நாங்கள் இதுவரைக்கும் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. யாரையுமே மயக்கும்படியான மோகன அழகோடு கவர்ந்து இழுக்கும்படியான இசைப்பாடலும் இனிய குரலோடு குரல் வளத்தோடு அவள் அப்படியே அமர்ந்து கொண்டு ரொம்ப அழகா பாடிட்டு இருக்கா.
அப்படின்னு சொன்னதும் அவருக்கு ரொம்ப ஆர்வம் ஏற்படுகிறது. அசுரனுக்கு ஆர்வம் ஏற்பட்டு என்ன சொல்றான், சரின்ட்டு தன்னுடைய அமைச்சர்கள்ல ஒருவனா இருக்கக்கூடிய சுக்ரீவனை தூது அனுப்புறான். போய் நீ தான் வந்து பெண்களிடத்துல பேசி சாமர்த்தியமா பேசக்கூடிய ஆள், அதனால நீ போய் என்ன பண்ற, என்னுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி அவளை நான் அணுகி என்னை திருமணம் செய்து கொள்வதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நீ செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அனுப்புறார். சுக்ரீவனும் போய் அம்பாளிடத்துல தன்னுடைய ராஜா இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் அப்படி எல்லா பெருமைகளையும் அம்பாளிடத்துல சொல்லி அம்பாளை எப்படியாவது சும்பராஜாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட எல்லாத்தையும் சொல்றான். ஆனா அம்பாள் அதுக்கு பதில் சொல்றா, அப்பா நான் என்ன பண்ணிட்டேன், சிறுமியாக விளையாடி கொண்டிருக்கும் போது என் தோழிகளை பார்த்து நான் யுத்தம் செய்வதில் திறமையுடையவள், அதனால எனக்கு மணவாளனாக வரக்கூடியவன் எனக்கு சமமான பலம் வாய்ந்தவனாக என்னை போர்க்களத்திலே வெற்றி பெற்றால்தான் அவனை என் கணவனாக அடைவேன் அப்படின்னு சபதம் செய்துவிட்டேன். அதை கேட்டு என் தோழிகள் வியப்படைந்து இவள் ஏன் இப்படி சபதம் செய்தாள் அப்படின்னு சிரிச்சாங்க. அப்போ அசுரர்களின் மகாராஜரே, நீ மிகவும் பலசாலியாகையால் பெண்ணாகிய என்னுடைய பலாபலங்களை அறிந்து கொண்டு போர்க்களத்திலே போர் செய்து உன்னுடைய பலத்தினாலே என்னை வென்று என்னை திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு நான் சொன்னதா நீ போய் சொல்லு அப்படின்னு சுக்ரீவனுக்கு அம்பிகை கட்டளையிட்டார். இப்போ சுக்ரீவன் என்ன பண்றார், மறுபடியும் ராஜா கிட்ட போய் அம்பாள் என்ன சொன்னாலோ அம்பால போரிட்டு ஜெயிக்கிறவங்கள தான் அம்பாள் கல்யாணம் பண்ணிப்பா அப்படிங்கிற விஷயத்த சொல்றார். அடுத்தடுத்து என்ன நடந்தது, எப்படி அம்பாள் சும்ப நிசும்பர்களை எல்லாம் சம்ஹாரம் செய்தாள்ங்கிற சரித்திரத்தை எல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளிலே சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மாத்ரே நமக. அவசியம் எல்லோரும் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.